அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கணியத்திற்குரியவர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்று இன்ஷா அல்லாஹ் இஸ்லாம் தான் அமைதிக்கான வழி என்ற சில விஷயங்களை பார்ப்போம். அதுக்கு சில ஆதாரங்கள், சில உதாரணங்கள், அதையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்காட்டாக சொல்லுவோம். இஸ்லாம் தான் அமைதிக்கான வழி என்று நாங்கள் பேச்சாக மட்டும் சொல்லவில்லை. சரி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் எல்லா வேதங்களும் அல்லது எல்லா நாட்டுகளும் எல்லா நாடுகளிலும் சரி அல்லது எல்லா சட்டங்களிலும் சரி, அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டங்கள், அனைத்து நாடுகள், அனைத்து மதங்கள், அவர்கள் போடக்கூடிய சட்டத்தில், அவர்கள் போடக்கூடிய விஷயத்தில், அவர்கள் போடக்கூடிய இந்த லால நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்கின்றோம். எதற்காக முயற்சி எடுப்பார்கள்? அந்த மக்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த சமூகத்தில் வாழக்கூடிய மக்கள், அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள், அவர்களுக்கு அமைதி பெற வேண்டும். அவர்கள் சண்டை போடாமல், எந்த பிரச்சனை இல்லாமல், எல்லோருக்கும் சமமாக எல்லா உரிமையும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த சட்டங்கள் போடுவார்கள். ஆனால் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சில சட்டங்கள் சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமாக இருக்கும். அந்த சட்டங்கள் முழுமையாக அமல்படுத்தாமல் இருக்கும். அப்ப இப்படிதான் எல்லா நாடுகளிலுமே எல்லா மதங்களிலுமே நடக்கக்கூடிய விஷயம்தான். அப்ப சட்டங்கள் மனிதர்கள் போடும் பொழுது ஏற்றுக்குறைவு இருக்கதான் செய்யும். ஆனால் அது சரியாக இருக்குமா என்று கேட்டால் முழுமையாக சரியாக இருக்காது. சிலர் அதை தவறாக செய்து விடுவார்கள், ஆனால் அவர்களுக்கு சலுகை கிடைக்கும். உதாரணத்திற்கு நம்மளுடைய நாட்டிலே பார்க்கலாம் அல்லது பல நாடுகளிலே பார்க்கலாம். பெரிய பெரிய கொலை செய்தவர்கள், பெரிய பெரிய அநியாயம் செய்தவர்கள், பெரிய பெரிய பாவம் செய்தவர்கள், குற்றம் செய்தவர்கள், இவர்கள் சில காசுகளை கொடுத்து வெளியிலே சுதந்திரமாக சுத்தி கொண்டிருப்பார்கள். வெளியிலே இந்த உலகத்தில் அவ்வளவு வியாபாரத்திலும் அவ்வளவு ஈடுபட்டிருப்பார்கள், அவ்வளவு பெரிய குற்றம் செய்து. ஆனால் ஒரு ஏழை சாதாரணமாக ஒரு திருடி இருப்பார் அல்லது ஏதோ ஒரு சிறிய தவறு செய்திருப்பார். ஆனால் அந்த மனிதனுக்கு ஒரு 5 ஆண்டு, ஒரு 10 ஆண்டு சிறை தண்டனை அவருக்கு கிடைக்கிறது. அப்ப இந்த இடத்தில் நியாயம், நீதி, நேர்மை, அமைதி எல்லாம் கிடைக்கிறதா என்று கேட்டால் கிடையாது.
இந்த இடத்தில் அது அடிபடுகின்றது. அப்போ எல்லா மனிதர்களுக்கும் சமமாக உரிமை கிடைக்க வேண்டும், எல்லோரும் அமைதியாக இருக்க வேண்டும், அந்த அமைதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இஸ்லாம் தான் ஒரே வழி. அதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் இறைவன் இறக்கி இந்த திருக்குர்ஆன் அவன் சொல்லக்கூடிய வார்த்தை இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் படைத்த இறைவனிடம் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மிக சிறப்பமான ஒரு சிறப்பம்சம் என்ன தெரியுமா? முக்கியமான சிறப்பம்சம், இந்த இஸ்லாத்துடைய அனைத்து சட்டங்களும் போட்ட இறைவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். இந்த இஸ்லாத்துடைய சட்டங்கள் அனைத்தும் சொன்னது கிடையாது. சொன்னது யாரு? அல்லாஹ்வின் தூதர் கிடையாது, முஹம்மது நபி முஸ்தபா கிடையாது. அவர்கள் நமக்கு சொன்னார்கள். ஆனால் முஹம்மது நபிக்கு சொன்னது யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்ப இந்த இஸ்லாத்துக்கும் மற்ற மதங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தில் மிக முக்கியமான வித்தியாசம் இதுதான். மற்ற மதங்களில் பார்க்கும் பொழுது இந்த மனிதர்களுக்காக போடக்கூடிய சட்டங்கள் மனிதர்களை உருவாக்கி இருப்பார்கள். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை அப்படி கிடையாது. மனிதர்கள் என்ன விஷயத்தில் அமைதி பெறுவார்கள் என்று படைத்த இறைவனுக்கு தெரியும். ஒரு சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி ஒரு எந்திரனை, ஒரு ரோபோட்டை கண்டுபிடிக்கிறார். அந்த ரோபோட்டு எப்போ வீக் ஆகும், அந்த ரோபோட்டுக்கு எப்போ சார்ஜ் போடணும், அந்த ரோபோட்டுக்கு அந்த இந்திரனுக்கு எப்படி வேலை செய்யும், எல்லாம் அந்த விஞ்ஞானிக்கு தெரியும். அதே போலதான் படைத்த இறைவன் நம்மை படைத்திருக்கிறான். நம்மளுடைய பலகீனம், நம்மளுடைய பலம், நம்மளுடைய தேவை, நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய பசி, நம்மளுடைய எல்லா விஷயமான சட்டங்களையும் தெரிந்து நமக்காக சொல்லப்பட்ட சட்டம் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது. அப்ப ஏன் இஸ்லாத்தில் இந்த மத தீவிர பிரச்சாரம் அல்லது இஸ்லாமிய பெயரில் எவ்வளவு பயங்கரமான தீவிரவாதம் நடக்கிறது என்று கேட்டால், இஸ்லாத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இஸ்லாத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால் தான் சொல்லுவார்கள், இஸ்லாத்தை படிக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்துடைய வேத புத்தகங்களை படியுங்கள், முஸ்லிம்களை படிக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் சிலர் முஸ்லிம்களை படிப்பார்கள், முஸ்லிம்களை செய்யக்கூடிய செயல்களை பார்த்துவிட்டு இதுதான் இஸ்லாம் என்று எண்ணுவார்கள். இது எல்லா இடங்களிலும் பொருந்தாது. உதாரணமாக நாங்கள் பார்த்திருப்போம், ஒரு வருடத்துக்கு முன்பாக 3 முறை நடந்த ஒரு விஷயம் என்ன? ஒரு ஏர் ஹோஸ்டஸ், யாரு விமானத்தில் போகக்கூடிய நமக்காக சேவை செய்யக்கூடியவர்கள், அவர்கள் மீது சிறுநீர் கரித்தார்கள் என்று 3 சம்பவம் நிகழ்ந்தது. அந்த 3 நபர்களுமே யார் அப்படின்னு சொன்னா இந்தியா நாட்டை சேர்ந்தவர்கள் தான். இது இந்தியாவில் நடந்த சம்பவம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்தியாவில் இல்லாதவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இப்படிதான். இது உண்மையா? கிடையாது. ஏதோ ஒரு கோடியில 10 கோடியில ஒரு 2 பேர் செஞ்சிருக்காங்க. அதற்காக முழு இந்தியவர்கள், இந்தியா நாட்டில் சேர்ந்தவர்கள் இப்படிதான் என்று தீர்மானித்தால் அதுதான் தவறு. அதே போலதான் எல்லா முஸ்லிம்களும் இறைவனுடைய கட்டளை முழுமையாக பின்பற்றுவதில்லை. யார் பின்பற்றாமல் இருந்து இறைவன் சொல்லாத விஷயங்களை செய்கிறார்களோ நாங்கள் அவர்களை பார்த்து இதுதான் இஸ்லாம் என்று எண்ணுகின்றோம். இதுதான் நம்மளுடைய தவறாக இருக்கின்றது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? இஸ்லாம் சொல்கிறது, சூரத்துல் மாயிதா 5வது அத்தியாயம், இறைவன் கூறுகின்றான், ஒமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. எவர் ஒருவர் ஒரு மனிதனுடைய உயிரை காப்பாற்றுகின்றானோ உலக மக்கள் அனைவரையும் அவன் முழு மனித சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு சமம் என்று இஸ்லாம் சொல்கிறது. அப்போ ஒரு மனிதனுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக ஒரு முஸ்லிம் எப்போதும் முன்வருவான். நீங்கள் பார்த்திருக்கலாம், பல இடங்களில் ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்காக தன்னை தியாகம் செய்து அர்ப்பணித்து அவன் கஷ்டப்பட்டு போராடி இன்னொருவரை அவன் காப்பாற்றியிருப்பான். அதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் சொன்ன இந்த இறைக்கட்டளை பின்பற்றுவதுதான். ஒரு மனிதனை காப்பாற்றுவது உலக மக்கள், மனித சமுதாயத்தை அத்துணையும் காப்பாற்றுவதற்கு சமம். அப்ப இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அமைதி. இந்த இஸ்லாத்தில் தான் நான் அமைதி கிடைக்கும். அதனால் தான் நீங்கள் இஸ்லாத்தையுடைய பெயருடைய மொழிபெயர்ப்பு பாருங்கள். அரபிக்கு இஸ்லாம் சொல்லுவோம், அரபில தான் அந்த இஸ்லாம் என்ற வார்த்தை. மொழியில், தமிழ் மொழியில் நாங்கள் பார்க்கும் பொழுது இஸ்லாத்துக்கு என்ன அர்த்தம்? அமைதி. இஸ்லாம் என்றால் அமைதி. இதை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் தனக்குள்ளார அல்லது ஒருவர் ஏதாவது ஒரு பேச்சு ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி எங்களுடைய தூதர், நம்மளுடைய தூதர் சொன்ன வார்த்தை அஸ்ஸலாமு கப்லல் கலாம், உங்களுடைய பேச்சுக்கு முன்னால் நீங்கள் சலாமை பரப்புங்க, அப்ஷுஸ் சலாம். அப்ப அந்த சலாமை சொல்லிதான் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், இறைவனுடைய சாந்தி அமைதி உங்கள் மீது உண்டாகட்டும் என்றுதான் அடுத்த பேச்சு. சாப்பிட்டீங்களா, என்ன செய்றீங்க, வீட்டில் எப்படி இருக்கீங்க, எல்லாரும் எப்படி இருக்காங்க, கடன் பிரச்சனை சரியாயிடுச்சா? அப்ப எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த பேச்சாக இருந்தாலும் முதல் வார்த்தை இறைவன் நமக்கு என்ன கட்டளையிடுகின்றான்? அமைதியை பரப்புங்கள். அஃஷுஸ் சலாம பைனக்கும், அமைதியை பரப்புங்கள். அப்ப அமைதியை இவ்வளவு பரப்பக்கூடிய, தன்னுடைய பேச்சிலும் அமைதி என்ற வார்த்தை, சலாம் சலாம் என்ற வார்த்தை பரப்பக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். அப்ப இந்த இஸ்லாம் எப்படி ஒரு தீவிரவாதத்தை கட்டாயப்படுத்த முடியும்? ஒரு தீவிரவாதத்தை எப்படி கட்டளையிட முடியும்? ஒருபோதும் கிடையாது. இது முஸ்லிம்களுடைய தவறுகள். முஸ்லிம்களுடைய பெயரில் இஸ்லாத்துடைய போர்வையில் சிலர் செய்கின்ற தவறுகள். ஆனால் இது இஸ்லாத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால் தான் நீங்கள் பாருங்கள், எந்த இடத்தில் இறைவன் சொல்லக்கூடிய இந்த இறை செய்தி சொல்லக்கூடிய இறைவனுடைய சட்டத்தை நிலைநாட்டுகின்றார்களோ அந்த இடங்களிலெல்லாம் கிரைம் ரேட் கம்மியா இருக்கும், பாவம் செய்யக்கூடிய சதவீதம் குறைவாக இருக்கும். நீங்க ரிசர்ச் எடுத்து பாருங்க, என்னடா இந்த மாதிரி நிறைய ரிசர்ச் எடுத்து பாருங்க. பல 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 வருடங்களாகவே நடக்கக்கூடிய உண்மை என்ன என்று சொன்னால், முழு உலகத்திலுமே 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கின்றது. அதிலே 10 நாடுகள் லோவஸ்ட் கிரைம் ரேட், 10 நாடுகள் மிகவும் குறைவாக குறைவாக பாவம் நடக்கிறது. ஆயிரத்தில் லட்சத்தில் ஒரு பேர் அந்த மாதிரி ஒரு குறைவு, ஒரு பாவம், ஒரு குற்றம் நடக்கிறது. அப்படி ஒரு நாடு எடுத்து பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட 6க்கும் மேற்பட்ட நாடுகள் இஸ்லாமிய நாடாக தான் இருக்கின்றது. அப்ப இதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் இறக்கி இந்த இஸ்லாமிய சட்டத்தை பின்பற்றுவதின் காரணமாக தான் அந்த இடத்தில் அமைதி நிலைநாட்டி இருக்கின்றது. இன்னைக்கு நாங்கள் பார்த்திருப்போம், நம்மளுடைய இந்திய நாட்டில், தமிழ்நாட்டில் பல குற்றங்கள் நடக்கின்றது. அந்த நேரத்தில் முஸ்லிம் இல்லாதவர்கள் நம்மில் பலரும் சொல்வார்கள், முஸ்லிம்கள் சரி, முஸ்லிம் இல்லாதவர்களும் சொல்வார்கள், இல்லப்பா இந்த சவுதியில நடக்குது பாருங்க, தலையை வெட்டிடுவாங்களே இந்த ரேப் பண்றவங்களுக்கெல்லாம், அந்த மாதிரி தண்டனை கொடுக்குறோம் இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பல முஸ்லிம் இல்லாத நண்பர்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் சொல்லுகின்றான், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயா. இந்த மாதிரி தண்டனை கொடுப்பதில் உயிர் இருக்கின்றது, ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வசனத்துடைய ஒரு முழு விளக்கம் என்ன தெரியுமா? அந்த வாழ்க்கை யாருக்கு தெரியுமா? பார்க்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அந்த பாவம் செய்யக்கூடிய ஒரு எண்ணமே வரக்கூடாது, அதுதான் அந்த வாழ்க்கை. அடுத்த தவறு செய்யாமல் அல்லாஹ் தடுக்கின்றானே, அதுதான் அந்த வாழ்க்கை. அப்ப அல்லாஹ் வரக்கூடிய பாவங்களுக்கு முன்பாகவே இந்த மாதிரி நிறைய சட்டங்களை அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறான். இதை நிலைநாட்டினாலே அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த அமைதி கண்டிப்பாக வரும். நாங்கள் அமைதியை தேடி மலைக்கு போறோம், வானத்துல போறோம், பூமியில எங்கெங்கேயோ சுற்றுகின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனமாக கேளுங்கள். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இறைவசனத்தை கவனமாக கேட்டால், இறைவனுடைய நினைவில் இருந்தால் கண்டிப்பாக மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். மனித சமுதாயத்திற்கு இறைவனுடைய கட்டளை பின்பற்றினால் மட்டுமே தான் இந்த மனித சமுதாயத்திற்கு அமைதி கிடைக்கும். அதுதான் இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை படிக்க வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே நம்பர் கொடுக்கக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த குர்ஆனை அன்பளிப்பாக பெற்றுக்கொண்டு படிக்கலாம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும், படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் இந்த குர்ஆனின் மூலமாக நமக்கு நேர்வழி கொடுத்து இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தையை நம்மை கடைபிடிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்து அருள்புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.